நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். ஜாண்டியர் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜாண்டியெல்லாம் ஐம்பத்தி நாலு சைப்பர் அஞ்சு மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஃபோர் வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர வண்டி. வண்டியுடைய ஹெச்பி அறுபத்தி மூணு ஹெச்பிங்க. மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடல், ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. ஓனர் சிங்கிள் ஓனர். மணி நேரம் குறைவான மணி நேரம் தாங்க ஓடி இருக்கு. நானூறு சில்லரை மணி நேரம் ஓடி இருக்குங்க. Steering power steering, brake oil brake, கிளச்சில் double clutch option வந்து வருங்க. வண்டியில் க்ரீப்பர் கீர் ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குது. வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் அந்தியூருக்கு பக்கத்தில் சன்னம்பட்டி அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து பன்னெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. பன்னெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்ற விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஜாண்டியெல்லாம் ஐம்பத்தி நாலு சைப்பர் அஞ்சு ஃபோர் வீல் டிரைவிங் மாடல் வண்டி வித் க்ரீப்பர் கீர் ஆப்ஷனோட தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.